இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அவசரம் அவசரமாக எஸ்ஐஆர் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதில் உள்நோக்கம் இருக்கிறது என்பதாலேயே அதனை எதிர்த்து வழக்கும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டதாக விளக்கமளித்துள்ளார். ஆனால் அதிமுகவோ எஸ்ஐஆரை ஆதரித்து வழக்கு தொடர்ந்து உங்க ஓட்டு உங்களுக்கு இல்லை எனச் சொல்லி வாக்குரிமையை பறிப்பதற்கு துணை போகும் சதியில் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பார்ட்னர் என்றும், பாஜக கூட எஸ்ஐஆரை ஆதரித்து வழக்கு போடாத நிலையில் இந்தியாவிலேயே எஸ்ஐஆரை ஆதரித்து வழக்கு தாக்கல் செய்த ஒரே கட்சி அதிமுக தான் என்ற வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறார் பழனிசாமி என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற உண்மை தெரிந்துவிட்டதால் கூவத்தூரில் ஊர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வர் ஆனது போல எஸ்ஐஆர் மூலம் வெற்றி பெற்றுவிடலாம் என பாஜகவை நம்பி எடப்பாடி பழனிசாமி கொல்லைபுற முதலமைச்சராக துடிக்கிறார் என்றும் அமைச்சர் ரகுபதி சாடியுள்ளார். பாஜகவின் கூட்டணியான ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சிகள் கூட எஸ்ஐஆரை ஆதரிக்கவில்லை என்றும், அடிமை சேவை செய்வதே என் தவ வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டிருக்கும் பழனிசாமி எஸ்ஐஆரை ஆதரித்ததோடு வழக்கு போட்டு ராஜ விசுவாசத்தை காட்டுவது வெட்கக்கேடானது என்றும் அமைச்சர் ரகுபதி சாடியுள்ளார். டெல்லி எஜமானர்களின் மனம் குளிர மட்டுமே அடிமை சேவகம் செய்து வரும் பழனிசாமி தனது கட்சியை அடமானம் வைத்தது மட்டுமின்றி தமிழர்களின் வாக்குரிமையை பறித்து தமிழ்நாட்டை டெல்லியின் அடிமையாக்க முயல்கிறார் என்றும், அந்த அற்பச் செயலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடி அளிப்பார்கள் என்றும் அமைச்சர் ரகுபதி தனது கண்டன அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.